அறுத்து கிழிச்சு விடுவான் அடுத்த அம்மா. அவன்ட்டு அந்த உயிரிழந்த குடும்பத்தை பாருல நீ, நாசமா போறவன நாசமா போறவன மூஞ்சி மோரையும் பாரு, நாசமா போறவன. இந்த
தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் கரூரில் நடத்தின பரப்புரை கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த செய்தி ஒட்டுமொத்த இந்தியாவை பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்குன்னு தான் சொல்லணும். உயிரிழப்பு மட்டும் இல்லாமல் பல பேர் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துட்டு வராங்க. தளபதி விஜயும் இந்த ஒரு துயர சம்பவத்துக்கு வருத்தப்பட்டு இரங்கல் தெரிவித்து இறந்தவங்களோட குடும்பத்துக்கு இருபது லட்சம் நிதியுதவி வழங்குறதா அறிவிச்சிருந்தாரு. முதலமைச்சர் ஸ்டாலினும் இறந்தவங்களோட குடும்பங்களுக்கு பத்து லட்சம் நிதி வழங்கப்படும்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து பல சர்ச்சைகள் வலம் வந்துட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த துயர சம்பவத்துக்கு அப்புறமா அரசியல் மற்றும் சினிமா பிரபலங்கள் பலருமே இரங்கல் தெரிவித்து அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில் நடிகை கயாடு லோகர் வந்து தளபதி விஜய் அவங்களோட கட்சி குறித்து அவதூறாக பேசியிருக்க மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வந்துச்சு. அதில் உயிரிழந்தவங்களோட குடும்பங்களுக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கல், கரூர் பேரில் என்னோட நெருங்கிய நண்பரை நான் இழந்துட்டேன், இது அத்தனையும் டிவிக்கோட சுயநல அரசியலுக்காக. விஜய், மக்கள் ஒன்றும் உங்கள் ஸ்டார்டமுக்கு பயன்படுத்துகிற பொருட்கள் இல்லை, உங்கள் பசிக்கு இன்னும் எவ்வளோ பேரை கொல்ல அப்படின்னு சோசியல் மீடியாவில் ட்விட் ஒன்று வைரல் ஆகிட்டு வந்துச்சு. இதுக்கு கயாடு லோகர் என் பேரில் வலம் வந்துட்டு இருக்க அக்கௌண்ட் போலியானது, எனக்கும் அதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, அதில் சொல்லப்பட்டது என்னோட கருத்துக்களே இல்லை, கரூரில் நடந்த சம்பவம் எனக்கு பெரிய துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு, இறந்தவங்களோட குடும்பத்துக்கு என்னோட இரங்கலை சொல்லிக்கிறேன், அதே சமயம் எனக்கு கரூரில் எந்த ஒரு நெருங்கிய நண்பரும் இல்லை, என்னோட பேர் சொல்லிட்டு பரப்பப்படுற போஸ்ட் எல்லாம் போலியானது, அதை நம்பவோ ஷேர் பண்ணவோ வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் கரூரில் நடந்த துயர சம்பவத்துக்கு பலரும் அவங்களோட இரங்கலை தெரிவித்து அவங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில் ஜிபி Muthu பார்த்தீங்கன்னா கரூரில் நடந்த சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவித்து ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார். இதை பார்த்த இணையவாசிகள் அதில் ஜிபி Muthu TVK தலைவர் விஜயை பற்றி அவதூறாக பேசியிருக்காருன்னு அவருக்கு மிகவும் மோசமாக கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இதுக்கு ரியாக்ட் ஆன ஜிபி Muthu இந்த வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு.
ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆ கரூர்ல ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. எத்தனை முப்பத்தி ஆறு உயிர் போயிருக்கு. ஆ அட முட்டா பயில முட்டா பயில, உங்க அறிவு இருக்கா அறிவில்ல? ஆ இல்ல நான் என்னத்துல பேசுறேன்னா ஒரு உயிர் போயிருக்கு, மக்களே எல்லாம் பார்த்து இருங்க, இந்த மாதிரி கூட்டத்துல போவாங்க வாங்காங்க தான் போட்டிருக்கேன். நீ என்னெல்லாம் கமாண்டு போட்டிருக்கா பையில? ஆ ஒரு ஒரு பிள்ளை உயிர் போச்சுல, அந்த தாய் தாப்பனுக்கு எவ்வளவு துடிக்கும் தெரியுமா நீ? இல்ல நாங்க பிள்ளை பெற்றிருக்கோம்ல, நாங்க நாலு பிள்ளை பெத்த அஞ்சு பிள்ளை பெற்றிருக்கோம், அது எங்களுக்கு வழி தெரியும். ஆ ஒன்னே மாதிரி இந்த இந்த வெட்டருவாக்கும் இந்த காவோலைக்கும் என்னால தெரியும் உங்களுக்கு? ஆ அட விளங்காத பயில விளங்காத பயில கமாண்டு போடுறான், கமாண்டு பெரிய இதுக்கெல்லாம் கமாண்டு போறான், இதுக்கெல்லாம் முட்டா பையன் மாதிரி அறுத்து கிழிச்சு விடுவான் அடுத்த அம்மா. அவன்ட்டு அந்த உயிரிழந்த குடும்பத்தை பாருல நீ, நாசமா போறவன நாசமா போறவன மூஞ்சி மோரையும் பாரு, நாசமா போறவன. இந்த கமாண்டு போறிய ஒன்னும் வெக்கம் இல்ல. ஆ முப்பத்தாறு உயிர்னா சும்மா நினைச்சில நீ முட்டா பையல. இல்ல நீ யார் ரசிகரா இருந்துட்டு போ, நானும் அவர் ரசிகர் தான், எல்லாருமே அவர் ரசிகர் தான் இருப்போம். ஏன்னா உயிர் போயாச்சுன்னா எவ்வளவு வேதனை எவ்வளவு கஷ்டம் சொல்லி தெரியுமா அறிவிட்ட பயிலுள்ளா? ஆ உங்களுக்கு என்னல உங்களுக்கு கமாண்டு போடுறது எச்சிக்கால பயிலுள்ளா? வியூவர்ஸ் எதுல தேடுறான்? வியூவர்ஸ் தேடுறான் அவசியம் எங்களுக்கு. இந்த இந்த வீடியோ கூட நாலு பேர் பிள்ளைகளை கூட்டு போவாதீங்க, கர்ப்பிணி கூட்டத்துக்கு போவாங்கன்ட்டு அதுக்கு தான் வீடியோ போடுறோம். வியூவர்ஸுக்கும் போடல, கூவர்ஸுக்கும் போடல உங்களுக்கு வெள்ளன்ட்டு. அட செத்த பயிலுள்ள நீ இந்த மாதிரி கமாண்டு போட்டு கமாண்டு போட்டு சாவுரிய. ஆ காவோலை காவோலையில அவர் கா இந்த காவோலையில இந்த காவோலை வெட்டருவாக்கும் என்னது சொன்னாலும் அதுக்கு அறிவு வராது. ஆ அந்த மாதிரி தானே உங்க கமாண்டு போடுற புத்தி உங்களுக்கு. சோத்த திங்களா இல்ல வேற நரவுல திங்களான்னு தெரியல. செத்த பயிலுள்ளா அதுல மூணு சின்ன பிள்ளை உயிர் பேருக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு. அந்த குடும்பத்துல இழப்புக்கு மயில புடுங்கி ஆளை பர ஆளை இனிமே இப்படி கமாண்டு போட்டு மௌனம் அறுத்து கிழிச்சு போடும் அர்த்தம். அம்மா பேஸ்புக்கில் நான் டென் சரியா டென்ஷன் ஆகுது. இப்ப நம்ம ஒரு சொல்லி இப்படி இப்படி ஆகக்கூடாதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கு கமாண்டு இப்படி இப்படி லூஸ் போட்டிருக்கான், லூசு மாதிரி வாயில கெட்ட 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 வந்துடுவாமா. செத்த பயிரலாம் மூஞ்சி மோர கட்டையும் வரும், மூஞ்சி மோர கட்டையும் பேஸ்புக்கில் என்ன கழுதைக்கு பிறந்தவங்களா.